ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது 20/30 சைட்டுக்கான வீடுங்க. டியூப்லெஸ் ஹவுஸ். அதாவது நான் டியூப்லெஸ் ஹவுஸ்க்காக நான் டிராயிங் போட்டிருக்கேன். இந்த டிராயிங் உங்கள்கிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் பிடிச்சிருந்தால் இந்த டிராயிங் என்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். நான் பிடிஎஃப் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த staircase பார்த்துருவோம். இந்த staircase வந்து இந்த எப்பயும் நான் மோஸ்ட்லி நான் ப்ரிப்பேர் பண்ணுறது இந்த staircase தான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஏன்னு கேட்டோமா, நமக்கு 6 இன்ச்சு ஹைட் இருக்குங்க. நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃப்யூச்சரில் 50 வருஷத்துக்கு அப்புறமேல் ஆனால் கூட உங்களுக்கு முழங்கால் நோவு வராது. அதனால தான் நான் இந்த 6 இன்ச்சுக்கு மேலே நான் படிக்கட்டு வைக்கிறது இல்லைங்க. 3 ஃப்ளைட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃப்ளைட் 9 படிக்கட்டும், அடுத்த லேண்டிங் வந்து 3 படிக்கட்டும், அதுக்கு மேலே இருக்கிறது 9 படிக்கட்டும் வருங்க. மொத்தம் 21 படிக்கட்டாக வரும். லாபத்தில் நம்ம கால் ஆரம்பித்தோமா மேலே ஏறி நிற்கும் போதும் லாபத்தில் தான் வந்து நிற்குங்க. ஓகேங்க, இதுதான் நம்ம போட்டிருக்கிற ஸ்டேர் கேஸுங்க. அதாவது டியூப்லெஸ் ஹவுஸுக்கான staircase. உங்களுக்கு இந்த staircase இல்லைன்னா இந்த டியூப்லெஸ் ஹவுஸ்க்கான பிளான் வேணும்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக அனுப்பிச்சி விட்றேன், நீங்கள் வாங்கிக்கோங்க. இது 20/30 சைட்டுங்க, அந்த ஃப்ளாட்டுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீடு கட்டுறோம். 20/30 எடுத்துக்கிட்டோம். முன்னாடி பார்த்தோமா நமக்கு போர்ட்டிகோ வருங்க. போர்ட்டிகோ அளவு பார்த்தோமா நமக்கு 8.25க்கு 14.25ங்க போர்ட்டிகோ. அதுக்கப்புறம் அதுக்குள்ளேயே பார்த்தோமா நமக்கு வெளியே வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா வாஷ்ரூம் வச்சுருக்கேங்க. வெளியே நம்ம வந்து வாஷ்ரூம் வச்சுருக்கேன். போர்ட்டிகோலேருந்து car parking with portico and washroom இங்கேயே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். நம்மளது இது பார்த்தோமா வச்சுக்கோங்களேன், வாசப்படி பார்த்தோமா நமக்கு 7 அடி வாசப்படிங்க. வாசக்கால் வந்து 7 அடி, 5 அடி வந்து வாசப்படிங்க, 2 அடி வந்து உங்களுக்கு ஃபிக்ஸட் கிளாஸ் வருங்க. அடுத்தது பார்த்தோமா ஹால் வரும். ஹால் வந்து 11 by 18.6ங்க. அடுத்தது ஓப்பன் கிச்சன் 8க்கு 8 வச்சுருக்கேன். அப்புறம் டைனிங் ஹால் பார்த்தோமா 5க்கு 8 வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறமேலு ஸ்டேருக்கு அடியில் நமக்கு 4.6 7.9 இருக்குங்க. ஸ்டோர் ரூமாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கிட்டேன். ஏன்னு கேட்டோமா நம்ம ஃபஸ்ட்டு லேண்டிங் வருது இல்லைங்களா, அது 5.8 ஹைட்டுக்கு இருக்கும். அதனால் அது ஸ்டோர் ரூமை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கான பரப்புங்க. அதாவது இந்த 10.6 வச்சுருக்கேன் இல்லைங்களா, இந்த ரெக்டாங்கிளாக இருக்குது இல்லைங்களா, ரெக்டாங்கிள் ஒரு எல் ஷேப்பில் இருக்குது இல்லைங்களா, இதுதான் நமக்கு வந்து மேலே வர ஃப்ளோருக்கான ஃபஸ்ட் ஃப்ளோருக்கான இடம், காங்கிரீட் போட்ட இடம். இந்தாண்ட வந்து staircase வந்துருங்க. ஸோ இதை பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து லாபி வருங்க. லாபி வந்து நல்ல லென்த்தாகவே கிடைக்கும். நம்ம 5க்கு 10, 5 அடிக்கு 10 அடி லென்த்துக்கு லாபி வந்துடும் இந்த 2 ரூமுக்கு சேர்த்து. அடுத்தது பார்த்தோம்னா இந்த சின்ன ரூமுக்கு 2க்கு 11 லாபி வந்துருங்க. நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் சேர் போட்டுக்கலாம், அல்லது நீங்கள் ஏதோ ஒன்று டீ சாப்பிட்றதுக்கு இது போல் நீங்கள் இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். செப்பல் விடுறதுக்கு செப்பல் வெளியே விட்டுருவோம். சப்போஸ் உள்ளே நீங்கள் போடுற மாதிரி இருந்தாலும் வெளியே இங்கே வச்சுக்கலாம். அப்புறம் நீங்கள் ஒரு ஸ்டடி ரூமாக கூட நீங்கள் இந்த இடத்துல வந்து வெளியே வைக்க வந்து படிக்கிறது கூட வச்சுக்கலாங்க, யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்தது நம்ம வந்து இந்த ரூமுக்குள்ளே போவோம். எத்தனை ரூம் நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இதில் 3 பெட்ரூமை நான் கன்சிடர் பண்ணியிருக்கிறேங்க. ஒன்று வந்து 12.5 10, அதுலேயே வந்து 3.5 4க்கு வாஷ்ரூம் வந்துருங்க. இந்தான்னு பார்த்தோமா 12.5 8ங்க. இதுக்கும் வந்து 4 × 3.5 வாஷ்ரூமோட அளவுங்க.
அடுத்தது நம்ம பார்த்தோமா பக்கத்தில் இந்த லாபி 2.3க்கு 11 இருக்கு இல்லைங்களா, இந்த லாபிக்கு வர கெஸ்ட் ரூமு 11.8 இதுங்க, இது அளவுங்க. அதாவது 3 பெட்ரூமுக்கு 11.8ங்க. இதோட வாஷ்ரூமும் 4 × 3.5ங்க, 4 அடிக்கு 3 அடிங்க. இதுதான் வந்து மேலே இருக்கிறதுக்கான அளவு. அப்புறம் இதில் பார்த்தோம்னா இன்னொன்று ஆட் பண்ணியிருக்கிறேன் உங்களுக்கு, பால்கனி இதில் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. 4க்கு 2 பால்கனி ஆட் பண்ணியிருக்கேன். லாபிக்கு நேராக ஒரு பால்கனி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தோமா 12.5க்கு 10 அந்த பெட்ரூம் நேராக ஒரு பால்கனி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமேல் பார்த்தோமா இந்த 2 பெட்ரூமுக்கும் ஒரு பால்கனி, 2 பால்கனி வச்சுருக்கேன். 12.5 8க்கு ஒரு பால்கனி, 4 × 2 பால்கனி வச்சுருக்கேன். அப்புறம் 11.8 × 8க்கு ஒரு பால்கனி, 4 × 2 ஒரு பால்கனி வச்சுருக்கேங்க. ஸோ பால்கனி வேணுனாலும் நம்ம பால்கனி 2 அடிக்கு வச்சுக்கலாங்க. அதாவது மேலே வந்து எந்த இஷ்யூ இல்லைனாலும் நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா பால்கனி நம்ம வச்சுக்கலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் விண்டோ வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த வீட்டோட அமைப்பு. மேலே வந்து ஹெட்ரூம் வந்துருங்க. அதாவது ஸ்டேர் கேஸ்லேருந்து மேலே மொட்டை மாடிக்கு அங்கே நீங்கள் வந்து குபேர மூலையில் நீங்கள் என்ன வைக்கலாம்னு தண்ணி தொட்டி வச்சுக்கலாங்க. ஹெட்ரூம் மேலேயே நீங்கள் தண்ணி தொட்டி வச்சுக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ வேணும்னா, சாரி, இந்த ட்ராயிங் வேணுனாலும் என்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு PDF drawing அனுப்பிச்சி விட்றேன். Thank you.